நம் சமூகத்தில் இப்படியும் மனிதர்கள் இருக்கின்றார்கள் என மெய்சிலிர்க்க வைக்கின்றது இவரின் செயல். பலாப்பழம் விற்கும் ஏழை விவசாய பெண் இவர் தகரத்தாலான தனது சிறிய வீட்டின் முன்பு பலாப்பழத்தை வெளியே சென்று மொத்தமாக விற்பனை செய்வதற்காக அடுக்கி வைத்திருந்துள்ளார். அந்த வழியாக சென்ற ஒருவர் ஃப்ரெஷ்ஷான பலாப்பழம் அறுவடை செய்யப்பட்டு இருப்பதை பார்த்ததும் அந்த பெண்ணிடம் பலாப்பழம் கேட்டுள்ளார். உடனே யோசிக்காமல் இந்தாங்க சார் எடுத்துக்கங்க என அன்போடு வியாபாரம் செய்வதற்கு வைத்திருந்த பலாப்பழத்தை வெட்டி கொடுத்துள்ளார். அந்த நபர் பலாப்பழத்திற்கு பணம் கொடுத்ததற்கு அந்த பெண் வாங்கவில்லை போல் தெரிகின்றது. அந்த ஏழை விவசாய பெண் வாழ்வதோ சிறிய தகரத்தால் ஆன வீடு. ஆனால் அவரது மனமும் செயலும் இவ்வளவு பெரிதாக உள்ளதே என அந்த பெண்ணின் செயலை கண்டு நெகிழ்ந்து போன அந்த நபர், உங்க பசங்க என்னம்மா பண்றாங்க என விசாரிக்கின்றார். படிக்கிறாங்க சார், ஃபீஸ் தான் சார் கட்ட முடியாம இருக்கு, எப்படி கட்டுறதுன்னு தெரியல சார் என யதார்த்தமாக கூறியுள்ளார். உடனே அந்த நல்ல மனம் கொண்ட அவர் என்ன செய்தார் என பாருங்கள். அவர் ஒரு பணக்காரர் போல் தெரிகின்றது.
இதுதான் சார் எங்க வீடு.
இதுதான் வீடா?
இந்த ஷெட்ல தான் வீடு.
வீட்டுல என்ன பண்றாங்க?
விவசாயம் தான் பண்றாங்க.
சரி, குழந்தைங்க எத்தனாவது படிக்குதுமா?
ஒரு பாப்பா 11th biology group.
ஆ.
எவ்வளவு ஃபீஸ்?
கட்டாம நிற்குது. அதுக்கு என்ன பண்ணணும்?
எவ்வளவு ஃபீஸ்
எனக்கு அது தெரியாது, கேட்டுட்டு சொல்றேன்.
கேட்டு சொல்லு. போன் போனுக்கு போனுக்கு.
உங்க நம்பர் கொடுத்துட்டு.
நீ வந்து பலாச்சல் தைரியமா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்ற. உன் மனசு கொடுத்தியா?
கண்டிப்பா கண்டிப்பா.
கொடுத்த பாரு தாராளமா.
கார்த்திப்பா.
போனை போட்டு அந்த பெண் கேட்டபோது 32,000 கட்ட வேண்டும் என கூறியதும் அந்த நல்ல மனிதர் அந்த ஸ்பாட்டிலேயே அந்த பெண்ணின் அக்கவுண்டிற்கு கூடுதலாக 3,000 சேர்த்து 35,000 ரூபாய் அனுப்பி வைத்துவிட்டு அந்த பெண்ணிடம் என்ன சொன்னார் என்பதை பாருங்கள்.
எவ்வளவு ஃபீஸ் கட்டணும்? எவ்வளவு ஃபீஸ் கட்டணுமா? 32,000மா? சரி, ரைட்டு. அது அந்த வேலை இல்லை.
பறிச்சு வெளியே தந்துடுறேன்.
இப்ப நானே இப்பயே போட்டுறேம்மா உனக்கு. ஏன் கவலை வர்ற? போட்டாச்சுமா?
அம்மா, எந்த ஊருமா உனக்கு?
25,000 போட்டிருக்கமா, எடுத்துக்கோ.
Thank you thank you thank you.
சரியா?
அம்மா தாயே, உனக்கு எந்த ஊருமா?
ஒரே சொல்லவா, கையில நான் பணம் இருந்து உனக்கு கொடுக்கறதுங்கிறது வேற. இல்லாம நீ கஷ்டப்படுற பத்தியா? கஷ்டப்படும் போது ஐயோ நீ அழுவாங்க அந்த மனசு பெரிய மனசுப்பா. இந்த மனசு நான் கொடுக்குற பணம், இந்த பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும்மா.
கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்க தாய் தகப்பன் எனக்கு உதவி பண்ணு
சரி, சரி, உன் மனசு பெரிய மனசுமா.
நீ அழாதம்மா அழாதம்மா. ஆ ஆ. பிள்ளைங்க மேல அவ்வளோ.
நான் பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கு உன் மனசு.
சார்.
உன் மனசு எவ்வளவு பெரிய மனசுமா.
இல்லை சார்,
என்னிடம் பணம் இருந்து நான் உதவி செய்வது பெரிய விஷயம் இல்லமா, நீங்க இவ்வளவு ஏழையா இருந்துகிட்டு பலாப்பழத்தை எங்களுக்கு வெட்டி கொடுத்து சாப்பிட சொன்னீங்க பாருங்க, அதாம பெரிய மனசு என கூறியது அவரின் உயரிய உள்ளத்தை காண்பிக்கின்றது. எதிர்பாராமல் பிள்ளைகளின் படிப்பிற்கு உதவி கிடைத்ததும் அந்த பெண் கண் கலங்கி அவருக்கு நன்றி கூறினார்.
படிப்பு செலவுக்கு மட்டும் போதும். எனக்கு எது வேணாம். நான் சம்பாரிச்சு நானே உங்களுக்கு சார். ரொம்ப நன்றி சார்.
Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.